சகோதரர் அஜித்குமார் அவர்கள் காவல்துறையின் விசாரணையின் போது தாக்குதலுக்கு ஆளாகி மரணமடைந்த சூழ்நிலையில் அந்த அதிர்ச்சியான தகவலை கேட்டறிந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக முதல் கட்டமாக அந்த தவறுகளுக்கு ஆளான காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்கச் சொல்லி, அதைத் தொடர்ந்து சிபிசிஐடி விசாரணையில் இருந்த அந்த வழக்கை சிபிஐ வசமும் ஒப்படைத்து அவருடைய தாயார், அவருடைய சகோதரர் நவீன் இவர்களோடு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு ஆறுதல் சொன்னது மட்டுமல்லாமல் உடனடியாக 5 லட்சம் ரூபாய் இயக்கத்தின் சார்பில் வழங்குவதற்கு உத்தரவிட்டார்கள். அதைத் தொடர்ந்து சகோதரர் நவீன் அவர்களுக்கு அரசு வேலை கிடைத்திட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அவருக்கு அந்த பணியாணையும் அன்றைய தினம் வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு வாடகை வீட்டில் குடியிருக்கின்ற காரணத்தால் அவர்களுக்கு சொந்தமாக ஒரு மனையிடத்தை ஒதுக்கி அதிலே வீடு கட்டுவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஆக இந்நிலையில் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றவர்கள்லாம் வந்து அவர்களிடத்திலே துக்கம் விசாரித்த அந்த சூழ்நிலையில் அவர்களோடு அடிக்கடி தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருந்தது. மீண்டும் இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை ஒரு சிறப்பு நிகழ்வாக எடுத்துக்கொண்டு உடனடியாக மேலும் ஒரு 7,50,000 ரூபாய் இன்றைய தினம் வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டு அது காசோலையாக அவருடைய தாயாரிடத்திலும் சகோதரிடத்திலும் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கைகளில் ஏற்கனவே வழங்கப்பட்டவர்களில் சிறு திருத்தங்களை கேட்டிருக்கிறார்கள். அந்த திருத்தங்களும் மனையிடம் பற்றி அவருடைய பணியாணை பற்றியும் கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு அவர்கள் விருப்பப்படி செய்து தருவதற்கு அரசு தயாராக இருக்கிறது. முதலமைச்சர் அதற்கு உரிய வழிகாட்டுதலை தந்திருக்கிறார் என்ற விவரத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே சகோதரர் இன்றைக்கு அஜித் அவர்கள் நம்மிடத்திலே இல்லை என்பது நம் அனைவருக்கும், அவருடைய தாயாருக்கு, அவருடைய சகோதரனுக்கு மட்டும் அது இழப்பாக அல்ல, முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கிறது. ஆக அந்த இழப்பை ஈடு செய்கின்ற வகையிலே அவர்களுக்கு எதிர்கால தேவைகள் அனைத்தையும் செய்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நானும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் தென்னவன் சேங்கை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள்லாம் வந்து இன்றும் நம்முடைய கோட்டாட்சியர் உள்ளிட்ட அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்.
சார், இது கோர்ட்டு சொன்னனால கொடுத்த பணம்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா நீதிமன்றம் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க 2 வாரத்துல.
கோர்ட்டெல்லாம் சொல்றதுக்கு முன்னாலே நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்தாச்சு.
இல்ல, அது வந்து கட்சி நிதியா இல்ல அரசு நிதியா சார்? அந்த 50 லட்சம்
நான் தான் தெளிவாக சொன்னேன், ஏற்கனவே கொடுத்தது கட்சி நிதி, இது அரசு நிதி.
இல்ல, அதான் இது கோர்ட்டு சொன்னனால கொடுத்தேன். ஏன்னா நேத்தெல்லாம்
ஏப்பா நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம், நாங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் கோர்ட்டு செஞ்சிச்சு.
இல்ல
இல்லை, அன்னைக்கே அரசு நிதி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. கட்சி நிதியும் கொடுப்போம், அரசு நிதி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க.
நீங்களே பார்க்குறீங்க, தொடர்ந்து இங்கே வந்து ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் வர்றாங்க, தலைவர்கள் வர்றாங்க.
அன்றைக்கே சொல்லியிருந்தாங்க.
அந்த நேரங்களில் நாமும் வந்து இருக்கக்கூடாது. சரி, சகஜ நிலைமை வரட்டும் போகட்டும், வந்துக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது.
சார், குறிப்பா அந்த இடத்துலயும் வேலையிலையும் அதிருப்தி தெரிவிச்சிருந்தார் அவர் வந்து.
அதிருப்தி இல்லைப்பா, அது விருப்பம். அவங்க விருப்பத்தை நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்கு. அது அதிருப்தி. என்ன அதிருப்தி? உனக்கு அதிருப்தியா இருக்கா?
இல்ல அவரு எனக்கு இல்ல சார்.
அவங்கள நாங்கள் சொல்லிட்டா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவங்க விருப்பம் எதுவோ அதைத்தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
சார், இப்ப அரசின் சார்பாக நடவடிக்கை சரியான விதத்தில் போயிட்டு இருக்கும்போது எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க.
ரைட். அது எதிர்கட்சிகளுடைய வேலை சார். இதுவரை எந்த முதலமைச்சர் இவ்வளவு விரைந்து நடவடிக்கை எடுத்து எந்த அரசு செய்திருக்கிறது? அதை செய்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை பாராட்டுவதற்கு மனமில்லாத எதிர்கட்சியினர் அவர்கள் தங்கள் அரசியல் செய்வதற்கு இந்த குடும்பத்தை, இந்த சம்பவத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர அவர்களே மனதுக்குள் முதலமைச்சருடைய நடவடிக்கைகளை நிச்சயமாக பாராட்டுவார்கள்.
சார், விஜய் நேற்று கண்டன ஆரோப்பத்தில் சாரிமான்னு சொன்னா போதுமா, 24 குடும்பத்துக்கு முதல்வர் சாரி சொன்னாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை பத்தி நீங்க
இல்ல, அவர் 24 குடும்பத்துக்கும் அவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காரா? ஆறுதல் கூறியிருக்காரா? அஜித் குடும்பத்துக்கு தானே அவரும் வந்தாரு. 24 குடும்பத்துக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பாதிப்புகளுக்கு முதலமைச்சர் என்ற முறையிலும் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையிலும் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள், ஆறுதல் சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இப்ப கோர்ட்ல வந்து ஹென்றி தீபன் மாதிரியான வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விவகாரத்துல திமுக நிர்வாகிகள் கட்ட பஞ்சாயத்தை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான
அதெல்லாம் நீதிமன்றத்துக்கே போய் நீதிமன்றம் விசாரித்து அவரும் அங்கே வழக்காடினார். உரிய விளக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை வந்து நீங்கள் தொடர்கதையாக கொண்டுட்டு போகாமல் நீங்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இடம் வேலை இந்த மாதிரி ரெண்டுலேயும் ஒரு சின்ன சின்ன திருத்தம்லாம் சொல்லியிருந்தேன். லாங்காக இருக்குது, டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது, இந்த மாதிரி சில சொல்லியிருந்தேன். அது ஒரு இங்கே வந்திருந்தாங்க அமைச்சர், அவர்கிட்ட இந்த மாதிரி நிறைய குறையெல்லாம் சொல்லியிருந்தேன். அவங்க உங்களுக்கு டைம் எடுத்துக்கோங்க, இன்னும் ஒரு 30 நாள் கூட டைம் எடுத்துக்கோங்க, வேலையிலையும் இடையிலையும் இடத்துலையும் ரெண்டுலேயுமே உங்களுக்கு நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துருவோம். வேலை நீங்கள் எங்கே வேணால் யோசிச்சு சொல்லுங்கள், நான் அந்த இடத்துல உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அரசு நிதியிலேருந்து ஒரு 7.5 லட்ச ரூபா செக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் கொடுத்துருக்காங்க, மற்றபடி வேறு ஒன்றும்
நிதி உங்களுக்கு அரசு கொடுத்தது போதுமானதா?
போதுமானதான்ன்றது அது ஓகே, ஒன்றும் பிரச்சனை.
இப்ப எந்த இடத்த பிரதர் கேக்குறீங்க வேலைக்கு?
வேலைக்கு வந்து நம்ம மடப்புரம் பத்ராளி அம்மன் கோயிலே கேட்டிருக்கு. அவர் இன்னும் டயம் எடுத்துக்கோங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்கள், இந்த இதெல்லாம் முடிச்சுக்கோங்க. அது எதுக்கு சொன்னதுன்னா வீட்டில் பயந்தாங்க கொஞ்சம், அண்ணன் இறந்த இடம்னால கொஞ்சம் பயந்தாங்க. இப்போது வெளியிலே போகிற வேணாம்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
இன்னைக்கு சிபிஐ விசாரணை போகுதுல, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், தெரியும் தெரியும் தெரியும்.
அது உங்களை எதுவும் கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
நாளைக்கு நாளை கழிச்சு நம்மகிட்ட விசாரணைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த இப்ப அரசின் நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா உங்க சைடு எப்படி பாக்குறீங்க? அரசின் நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க?
நல்ல முறையாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி இருக்கு.
Okay okay.
Okay ஓகே.
சரி.